ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த மஞ்சள் சட்டை தான். இப்போ திடீர்னு ஒயிட் ஷர்ட்டுக்கு மாட்டீங்க கொஞ்ச நாளாக மஞ்சள் மஞ்சள் சட்டை, என்ன காரணம் சார்?
அப்போ குரு திசை ஓடிட்டு இருக்கும்போது மஞ்சள் சட்டை போட்டிருந்தேன். இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் இது போட்டிருக்கேன், ஒயிட் போட்டிருக்கேன், மஞ்சள் சட்டையும் வச்சிருக்கேன்.
பர்சனலாக உங்களை புரிஞ்சிக்கவே முடியலையே சார். நீங்கள் ஒரு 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 திறப்பு விழாவுக்கு போனீங்கன்னா வந்து பலூனை உடைக்கிறீங்க, திடீர்னு கமல் சர்ச்சையில் மாட்டிக்கிட்டாருன்னா நாக்க அறுத்துருன்னு சொல்லி மிரட்டுறீங்க, ஒரு பயங்கரமான அரசியல்வாதியாகவும் இருக்கீங்க, திடீர்னு குழந்தைத்தனமா மாறிடுறீங்க. இப் எப்படி உங்க பல் பல்வேறு பரிணாமங்கள்ல இருக்கீங்களே, எப்படி இது? நடிக்கணும்னு உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
என்ன சார்
நடிப்பு நடி நடிக்கணும்னு ஏதாவது ஆசை இருக்கா?
நடிக்கணும்னு கிடையாது, வாழ்க்கையில தான் நடிக்க முடியாது, சினிமாவில் நடிக்கலாம்.
ஆ ஆ இல்லை, சினிமாவில் நடிக்கணும் உங்களுக்கு ஆசை இருக்கான்னு கேட்குறேன்.
சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை எல்லாத்துக்கும் தானே இருக்கும்.
ம்
புரட்சி தலைவர் திரையில பார்த்தே வளர்ந்தவங்க நாங்கள், எங்களுக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்காதா?
ம் ம் ம்
அதெல்லாம் ஆசை இருக்கும். அதெல்லாம் ஆசை இருக்கணும். அந்த கடவுளுடைய சித்தம், அது யாருக்கு என்ன கிடைக்கணுமோ யாருக்கு என்ன கொடுக்கணுமோ.
இல்லை, பல்வேறு பரிணாமங்கள் வச்சிருக்கீங்களே, திடீர்னு ஒரு இடத்துக்கு போய் பப்ளிக் ஸ்பாட்ல போய் நீங்கள் பலூன் உடைக்கிறது அதெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள்?
அதெல்லாம் நான் அது சார் பலூன் உடைக்கிறது எல்லாம் என்ன சார் இருக்கு, இது ஒரு வேடிக்கை விளையாட்டு தானே. இது நம்ம பார்க்குறோம், இதை உடச்சி விடுவோம் பார்ப்போம், ஏதோ காற்று டம்முன்னு வெளியேறும் போது வெடிக்கும், அது ஒரு ஆச்சரியக்குறி தானே.
ஓகே
அதனால் ஒரு ஜாலியாக விளையாடுறோம்
ஓகே. திடீர்னு டெரராகவும் பேசுறீங்க இன்னொரு பக்கம்.
சார். எங் எங்கள் த தலைமையை எங்கள் இயக்கத்தை ரொம்ப குறைவாக வந்து பேசுனாங்கன்னா, ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு பேசுனாங்கன்னா அவர்கள் பாணியிலேயே நான் பதில் சொல்லுவேன்.
எந்த ம் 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 ம்
அது எனது கடமை, அது என்னுடைய பழக்கம் வழக்கம், அதை மாற்ற முடியாது.
ம்.
இது பிறவி குணம்.